திருச்சிற்றம்பலம் என்னாருடைய சிவனை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் மிதுன ராசிக்கு ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இரண்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு வரப்போகிறார் அப்ப மிதன ராசிக்கு இந்த மாதம் பண வரவு அப்படிங்கிறது சுழன்று கொண்டே இருக்கும் இரண்டாம் வீடு அப்படிங்கிறது தலஸ்தானம் இல்லையா அப்ப புதன் தான் உங்களை ஆளக்கூடிய கிரகம் அவர் இரண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது உங்களுக்கு எப்படியும் பண வரவு அப்படிங்கறது ஏற்படுத்தி கொடுப்பார் இன்னும் இதுல இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா புதன் உங்க ஜாதகத்தில் வக்கரமா இருக்கிறாரா இல்லையான்னு பாருங்க வக்ரமாக இருந்தால் வீடு மனை சொத்துக்கள் வண்டி வாகன யோகங்கள் பண வரவு இன்னும் அதிகரிப்பது ஒரு இடமாற்றம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு உயர் படிப்பதற்கு படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார் ஒருவேளை உங்க ஜாதகத்துல புதன் வக்ரம் இல்லை அப்படின்னா இந்த விஷயத்தையெல்லாம் பதினெட்டாம் தேதி முன்னாடியே வைத்து கொள்ள வேண்டும் ஏன்னா பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் புதன் வக்ரமாகிறார் அப்போ இந்த காலகட்டங்கள்ல உங்க ஜாதத்துல புதன் வக்ரமாக இல்லை என்றால் பணம் சார்ந்த விஷயம் பொருளாதாரம் சார்ந்த விஷயம் வீடு மனைகள் சொத்துக்கள் சார்ந்த விஷயம் அம்மாவினுடைய ஆரோக்கியம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அடுத்தது சூரியன் சூரியனை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்குள்ளேயே இருக்கிறார் பதினாறாம் தேதி வரைக்கும் குருவோட சேரு அப்ப சூரியன் குரு சேர்க்கை நம்ம என்ன சொல்லிருக்கோம் சிவராஜ யோகம் அதுவும் உங்களுக்கு பாருங்க பதினாறாம் தேதி வரைக்கும் அங்கேயே இருக்க போகிறார் அது வரைக்குமே உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு சகோதரர்கள் மூலமாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கடுமையான முயற்சிகள் செய்து ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதை தொட்டாலும் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அமை அமைப்பு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்டது கலைகள் சம்பந்தப்பட்டது பாட்டு நடனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ஈடுபாடுகள் ஜாஸ்தியாக இருக்கிறது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பதினாறாம் தேதிக்கு மேல புதனோட சேரப்போகிறார் அப்ப புதனோட சேரும்போது புதாத்திய யோகமாக வேலை செய்யும் அப்போ புதாத்திய யோகம் என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா படிப்பு புதன்னா படிப்பு தான் நம்ம எடுத்துக்கக்கூடிய விஷயம் அப்போ நல்ல ஒரு கல்வி ஒரு கல்விக்கான இடமாற்றங்கள் அல்லது பாத்தீங்கன்னா உங்களுக்கு படிச்சு படிச்சிருப்பீங்க ஆனா நல்லா வேலை கிடைச்சிருக்காரு அதை தேடிக்கிட்டு இருப்பீங்க அப்ப அந்த படிப்புக்கு உண்டான வேலைகள் அதே போல அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதனும் சூரியனும் சேரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வீடு மனை சொத்துக்கள் உங்க ஜாதகர்கள் வீடு மனை சொத்துக்கள் ஒரு இடமாற்றத்தை பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு உண்டான வாய்ப்பு அல்லது கவர்மெண்ட் எக்ஸாம்ல நல்ல ரிசல்ட் அதற்குண்டான ஒரு முயற்சிகள் எடுப்பது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் சூரியன்னா கவர்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்ப படிப்பு ரீதியாக தொழில் ரீதியாக கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதத்தை ஒரு ஒரு செயல்படுத்தி கொடுப்பார் வக்கரம் அப்படின்னா வேகம் அடுத்த உண்டான பயணங்கள் கோபம் பிடிவாதம் எல்லாமே சொல்றது அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது சுக்ரன் சுக்ரன் யார் உங்களுக்கு அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டிலேயே ஆட்சி பலம் பெற்றுகிறார் அஞ்சுக்குடைய ஒரு பன்னல்ல வந்ததுனாலே கொஞ்சம் குலதெய்வம் எங்காவது வெளியிருக்கு சொந்த தான் நாங்க வெளியே வந்திருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் குலதெய்வ கோயிலுக்கு வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல சுப விரயங்கள் குடும்பத்துல நடக்க போகுது ஏதாவது ஒரு குழந்தைகளுக்கு அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில உங்க வீட்டுல சுப விரயங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உடையன்னா சுக்கரன் பண்ண வேண்டாம் மாதிரி இல்லையா அப்படியே இல்லைன்னாலும் தீர்த்த யாத்திரை போறது கோவிலுக்கு செலவு பண்றது கோவில் கட்டுமானத்துக்கு உதவி பண்றது யாரோ ஒருத்தர் வந்து கேக்குறாங்க தான தர்மங்கள் பண்றது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை அப்ப அஞ்சு குறையவே பண்ணில உங்களுக்கு ஆட்சி பலம் பெற்று இருக்கும் பொழுது குழந்தைகளுக்காக கண்டிப்பா செலவுகள் உண்டு யாராவது குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கலான் இருக்கீங்க அல்லது வந்து குழந்தை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும் ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லைங்க அதை ட்ரீட்மெண்ட் பண்ணனா கொஞ்சம் செலவு பண்ணனா தான் செய்ய முடியும் அப்படின்னா அதெல்லாம் இந்த மாதம் வைத்துக் கொண்டால் சிறப்பு எப்படியே ஒரு வரையை ஆகியே தீரணும் அது பயன் நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்வதற்கு நான் சொன்ன விதிகளை நீங்க

அப்ப கரெக்டா இந்த மாதம் சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கும்போது அந்த கேதி சேர்க்கை அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி இதனுடைய விஷயத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும் கடன் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு தோணும் வீடு கட்டுறதுக்கு ஏதாவது கடன் பண்ணலாம் அதே போல பாத்தீங்கன்னா நோய் ஸ்தானங்கள் கொஞ்சம் அதிகமாகிறது வரக்கூடிய லாபங்கள் பத்த மாட்டேங்குது நிறைய காசு வருதுங்க ஆனா பணம் பத்த மாட்டேங்குது எதுவும் விரயமாகறது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் இதுலயும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் ஏன்னா செவ்வா கேதும் ஏதுங்கிறது ஞானக்காரகன் அதுல இப்ப நான் சொன்ன விஷயத்துல இருக்கக்கூடிய ஞானத்தை கொடுத்துட்டு போயிடும் எப்படி பணம் சம்பாதிக்கணும் எப்படி சேர்த்தணும் கடன் வாங்கணும் எப்படி கட்டணும் வாங்காம இருக்கிறது எப்படி இந்த நோய்க்குள்ள நல்ல மருந்து இப்ப அதுதான் நோயின்னு சொல்றோம் அப்ப கேதுங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஹ் சித்த மருத்துவம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா இயற்கை நாட்டு மருத்துவம் அதெல்லாம் கேதுதான் அப்ப ஆறாம் தேதிக்கு செவ்வாயோட சேரும்போது உங்களுக்கு நாட்டு மருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ல இருந்து வேற ட்ரீட்மெண்ட் மாறி போறது அதுல உங்களுக்கு ஒரு சக்சஸ் கிடைப்பது கொஞ்சம் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா சரி இல்லாத மாதிரி இருக்கும் அப்புறம் போக போக உங்களுக்கு அதே பெரிய சக்ஸஸ் கொடுத்துரும் அதற்குண்டான ஞானத்தை வாரி வாரி இந்த கேது வழங்குவார் அடுத்தது குரு குருவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முதல்ல சொல்லி இருக்கிறோம் ராசிக்குள்ளேயே இருக்கிறார் கெட்டதை விலக்கி விட்டுருவார் நல்ல விஷயங்களை தேடி கொண்டு வருவார் இருப்பினும் ஜென்மத்தில் குரு இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சலும் கடின உழைப்பும் இருந்தே தீரும் அதனால நீங்க இதை வந்து கண்டினியூ பண்ணி போய்தான் வேற வழி இல்லை அடுத்தது சனி பகவான் சனி பகவான் பாருங்க இந்த மாசம் பதிமூணாம் தேதி வக்கரமாகிறார் அதுவும் பாருங்க நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வக்ரம் இது தனிப்பதிவா நான் கொடுக்குறேன் இப்போ இதுல பார்க்கும் மாத பிள்ளை நம்ம பார்க்கும் பொழுது உங்க ஜாதகத்துல சனி பகவான் எட்டு ஒன்பது குடையவராக இருக்கிறதுனால இப்ப என்ன செய்வார் வக்ரமாகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னா பூர்வீக சொத்து பணம் சார்ந்த விஷயங்கள் பணம் ஏதாவது இழக்கிறது அல்லது பாத்தீங்கன்னா பணத்தை கொடுத்த உணவு திரும்பி வாங்க முடியாம சிரமப்படுறது இன்னும் சொல்ல போனா தொழில வளர்ச்சியே இல்ல அப்படின்னா இருந்தாலும் கூட நீங்க உங்க ஜாதல சனி வக்ரமாக இருந்தால் பதிமூணாம் தேதிக்கு மேல இது சார்ந்த யோகத்தை இது சார்ந்த விஷயத்துல விஷயத்துல நன்மைகளை கொடுத்தே தீருவார் ஒருவேளை உங்க ஜாதல சனி வக்கரமாக இல்லை அப்படின்னா பூர்வீதி சொத்து அப்பா சொத்து பணம் சார்ந்த விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க தொழில் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க நவம்பர் வரைக்கும் இருபத்தி எட்டு வரைக்கும் நவம்பருக்கு மேல ஆட்டோமேட்டிக்கா நடக்கும் சனி வக்கிரமாக இருந்தால் வக்கரமான ஜாதகங்களுக்கு யோகம் அப்படி வக்கரம் இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் அதுக்கு வக்கரமா உடனே கொடுக்குமான்னு நம்ம சொல்ல முடியாது கொஞ்சம் ப்ரெஷர் டென்ஷன் கடின உழைப்பு இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமா தான் இருக்குமே தவிர நன்மைகளை கொடுத்துருவோம் இத்தனை நாள் நன்மையே நடக்காமல் இருந்தாலும் கூட நன்மைகளை ஏதாவது ஒரு வழியில கொடுத்துட்டு போயிடுவார் அப்படிங்கிறது முற்றிலும் சனி வகிறதுக்கு உண்டான பலனாகும் அது தனி உங்களுக்கு கொடுக்குறேன் பொதுவா இந்த மாதம் பாத்தீங்கன்னா மிதனத்துக்கு தனஸ்தானம் அதாவது லக்னாதிபதி ராசி அதிபதி உதம் தனஸ்தானத்துக்கு வரார் சிவராஜ யோகம் அடுத்தது புதாதி யோகம் ரெண்டுமே உங்களுக்கு ராசி அதே போல இரண்டாம் இடம் பொருளாதாரம் சார்ந்த நீங்க நினைத்தது ஆசைகள் இது எல்லாமே நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் இந்த மாதம் ஒரு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் நடக்கும் அப்படிங்கறத உண்மை மற்றபடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி படி சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கிறான் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துலே சரணம்